தொடர்ந்து வீழ்ச்சியடைந்த டொலரின் பெறுமதியில் இன்று பதிவான மாற்றம். இலங்கையில் தலைமறைவாகியிருந்த ரஷ்ய பெண்ணுக்கு கடும் காவல் தண்டனை. பட்டாசு வெடிப்பதால் ஏற்படும் ஆபத்து எச்சரிக்கும் வைத்தியர்கள். நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி மேலும் உயர்வடைந்துள்ளதோடு டாலரின் பெறுமதியில் தொடர்ந்தும் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின்படி அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 303 ரூபாவாகவும் கொள்வனவு விலை 294 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மேலும் கனேடிய டாலரின் விற்பனை விலை 224 ரூபாவாகவும் கொள்வனவு விலை 215 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதன்படி யூரோ ஒன்றின் விற்பனை பெறுமதி 331 ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி 317 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அதே சமயம் ஸ்டெர்லிங் பவுண்டின் இன்றைய விற்பனை பெறுமதி 385 ரூபாவாகவும் கொள்வனவு பெறுமதி 370 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இலங்கையில் தலைமறைவாகியிருந்த ரஷ்ய பெண் ஊடகவியலாளர் ஒருவருக்கு ரஷ்யாவில் 10 மாத கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவை சேர்ந்த அலெனா அகபோனோவா எனப்படும் 23 வயதான பெண் ஊடகவியலாளர் ரஷ்யாவின் புகழ்பெற்ற போர் சிலையின் மார்பகத்தை கொச்சைப்படுத்தியதன் குற்றத்திற்காகவே இவ்வாறு தண்டனைக்கு உட்படுத்தப்பட உள்ளார். இந்த பெண் கடந்த ஆண்டு தென்மேற்கு ரஷ்யாவில் உள்ள தாய்நாடு அழைக்கிறது எனப்படும் நினைவு சின்னம் குறித்த காணொலி ஒன்றை இன்ஸ்டாகிராம் தளத்தில் வெளியிட்டுள்ளார். அந்த காணொலியில் அவர் சிலையின் மார்பகத்தை கொச்சைப்படுத்தும் வகையில் பதிவிட்டுள்ளார். இதன் பின்னர் அலெனா அகபோனோவா தமது காணொலியை வெளியிட்ட உடனேயே இலங்கையில் தலைமறைவானார். அவர் ரஷ்யாவில் தேடப்படும் குற்றவாளிகள் பட்டியலில் சேர்க்கப்பட்டு கடந்த பிப்ரவரி மாதத்தில் தனது தாய்நாட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டார். சுமார் 279 அடி உயரத்தில் ஒரு பெண்ணின் வாளை காட்டி இங்கு நிற்கும் சிலையானது இரண்டாம் உலகப் போரின் மிகவும் காவியமான போர்களில் ஒன்றான ஸ்டாலின்கிராட் போரின் ஹீரோக்கள் நினைவாக உள்ளது. இது 1967 உலகின் மிக உயரமான சிலையாக அறிவிக்கப்பட்டதோடு ஆசியாவிற்கு வெளியே கிழக்கு அரைக்கோளத்தில் உள்ள மிக உயரமான சிலையாகும். இதற்கமைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு சமூக ஊடகங்களிலிருந்து 2 ஆண்டுகளுக்கு தடை செய்யப்பட்டுள்ளார். பண்டிகை காலங்களில் பட்டாசு வெடிப்பதால் 17% கண்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என தேசிய கண் வைத்தியசாலை நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் அதிகம் பாதிக்கப்படுவதாகவும் கண் வைத்தியசாலை நடத்திய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர்க்க சிறுவர்கள் எப்போதும் பெரியவர்களின் மேற்பார்வையில் பட்டாசு வெடிக்க வேண்டும் என்றும் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் உள்ள இடங்களில் பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது என்றும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். பட்டாசு வெடிக்கும் போது தீக்காயங்கள் ஏதேனும் ஏற்பட்டால் உடனடியாக வைத்திய ஆலோசனை பெறுமாறும் தீக்காயங்களுக்கு கைமருந்து பயன்படுத்துவதை தவிர்க்கவும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இன்று காலை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதிக்கு அருகிலுள்ள மண்மேட்டில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. நாவலப்பட்டி தொலஸ்பாகை பிரதான வீதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பேருந்தில் பயணித்த 3 பாடசாலை மாணவர்கள் உட்பட 9 பேர் காயமடைந்துள்ள நிலையில் அவர்கள் நாவலப்பட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து குறித்த மேலதிக விசாரணைகளை நாவலப்பட்டி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.